விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு அரசு பொதுத் தேர்வுக்கான வழிகாட்டி புத்தகத்தை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி, தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை மாநாட்டில் அக்கட்சியின் தலைவர் விஜய் அதிமுக குறித்து பேசியது சிறுபிள்ளைத்தனமானது. இபிஎஸ் தினசரி மாநாடு நடத்தி வருகிறார். அப்படிப்பட்ட தலைவரை பற்றி அடையாளம் தெரியாத தலைவரைப் போல பேசியுள்ளார். தமிழகத்தில் முப்பத்தோரு ஆண்டுகள் ஆட்சி செய்த அதிமுகவை குறைத்து மதிப்பிட்டு பேசுவது அவருடைய வீழ்ச்சியின் முதல் படிக்கட்டை ஆரம்பித்துவிட்டார். எந்த ஒரு வெற்றியும் கிடைக்க வாய்ப்பு இல்லை. எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிறகு இபிஎஸ் சுற்றுப்பயணத்தை கண்டு திமுகவே கண்டு அஞ்சும் போது ஒன்றரை வயது உள்ள தொட்டில் குழந்தையாக இருக்கின்ற விஜயும் அவரது கட்சியும் அதிமுக குறித்து பேசுவது கேலிக்குரியது. வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் தவெகவுக்கு இடையேதான் போட்டி என்று அவர் வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளலாம். களத்தில் நிற்க முடியாது. இவரை போன்று பலரை பார்த்துவிட்டோம். அதிமுகவை சிறு பிள்ளைத்தனமாக பேசியவர்கள் காணாமல் போய் உள்ளார்கள். தமிழக அரசியல் வரலாறு உள்ளது. எல்லாரும் அரசியல் மாநாட்டில் கலந்து கொண்டு முன்வாசல் வழியாகத்தான் செல்வார்கள். நடிகர் விஜய் பின்வாசல் வழியாக செல்கிறார். நெல்லையில் பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் என மீண்டும் தெரிவித்துள்ளது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்தவர், வடக்கில் உள்ள தலைவர்களின் பேசும் கருத்துகள் தமிழில் மொழிபெயர்க்கும் பொழுது கருத்துக்கள் மாறி சொல்லப்படும். தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும். பாஜக எங்களுக்கு அடுத்த இடத்திற்கு வருவார்கள். எங்களுடைய கூட்டணி கட்சிகள் அதிகமான இடங்களில் வெற்றி பெறும் என தெரிவித்தார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னாடி இப்படித்தான் பேசினார்கள். புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வலுவான தலைவராக, இந்தியா ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக, Tamilnadu போற்றக்கூடிய தலைவராக வந்தார்கள். அதற்கு பின்பு அம்மாவுடைய மறைவுக்கு பின்பு எடப்பாடியை பற்றி நையாண்டி பேசியவர்கள், கேலி பேசியவர்களெல்லாம் இன்றைக்கு அவருடைய சுற்றுப்பயணத்தை பார்த்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தை பார்த்து ஆளுகின்ற திமுக கட்சியை எழுபத்தஞ்சு ஆண்டுகள் பாரம்பரியம் உள்ள திமுக கட்சியே மிரண்டு போய் கிடக்கின்ற நேரத்தில் ஒன்றரை வயது உள்ள தொட்டில் குழந்தை குழந்தையாக இருக்கின்ற விஜயனுடைய கட்சி விஜய் அவர்கள் அண்ணா திமுக தலைமையை பற்றியோ அண்ணா திமுக கட்சியை பற்றியோ பேசுவது கேலிக்குரியது. அவருடைய பேச்சுக்கள் செயல்கள் எதுவும் நடக்கப் போறது கிடையாது.